ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம், மல்லித்தழை சாதம் செய்ய போகிறோம். அதுக்கு பத்து பூண்டு பல், ரெண்டு கொத்து கருவேப்பிலை, ஒரு துண்டு இஞ்சி, மூணு பச்சை மிளகா, பாதி லெமன், மல்லித்தழை எல்லாத்தையும் போட்டு அரைச்சிட்டு வர போகிறேன். நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு சிறிதளவு போட்டுக்கலாம். வரமிளகா ஒரு அஞ்சு மிளகா போட்டிருக்கேன். நிலக்கடலை பருப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டிருக்கேன். வெங்காயம் கொஞ்சம் போட்டுக்கிறேன். பெருங்காயம் கொஞ்சமாக போட்டிருக்கேன். இப்போ அரைச்சி வச்ச பேஸ்ட்டை போட்டுக்குவோம். இதை போட்டு அப்படியே நல்லா பச்சை வாசனை போ போகிற வரைக்கும் வதக்கிக்குவோம். பாதி லெமன் புழிஞ்சு ஊற்றிக்குவோம்.
இப்போ நல்லா வதங்கிடுச்சு. அதில் நம்ம வடித்து வச்சுருக்க சாதத்தை எடுத்து போட்டுக்குவோம். நான் ஆல்ரெடி சாதத்தில் உப்பு போட்டிருக்கேன், அதனால் இதில் போடலை.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், மல் மல்லித்தழை சாதம் ரெடி. சாப்பிட நல்லா சுவையாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.